இந்த நடுமுது இடுப்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது சொரா. அது பெண்களுக்கு ரொம்ப சொரா சாப்பிட்டா அவங்களுக்கு ரொம்ப நல்லது அவங்களுக்கு.
இன்னைக்கு சனிக்கிழமை என்னம்மா? சரி, ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு.
ஞாயிற்றுக்கிழமை
சரி, ஞாயிற்றுக்கிழமை என்னம்மா செய்ய போகிற?
உங்கள் அப்பா காலைல சொரா எனக்கு கொடுத்தாரு. சொரா வச்சு புட்டு பண்ணலான்னு இருக்கிறேன். எப்படி சரின்னு வந்து பாரு. அடுப்பு பற்ற வச்சலாம். அடுப்பு பற்ற வச்சோன்னா கொஞ்சம் தண்ணி சூடாகணும். அடுப்பில் தண்ணி இருக்க அடுப்பு தண்ணி இருக்குதுல்ல, இதில் கொஞ்சோண்டு வந்து கல் உப்பு போட்டுக்கணும்.
தண்ணி இருக்குதா? சரி, ஆ சரி.
கொஞ்சோண்டு வந்து நல்ல இது தானே போட போகிறோம்.
அதுலேயே கை கழுவுற?
உப்பு சொரா போட போகிறோம்ல, அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி.
எது தானே?
உப்பு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, ஆனால் தண்ணியில் கொஞ்சம் கழுவணும். தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு எது கட் பண்ணுறோம்னா அந்த முழுசாக போட்டோம்னா அப்படியே பசங்க எடுத்து போட்டுருவாங்க. அதுக்காக நம்ம பொடியாக கட் பண்ணி போட்டோம்னா சொரால் இருக்கதே தெரியாது பூண்டு நமக்கு. இப்போ கட் பண்ணிட்டேன். இதை எடுத்து இந்த தட்டில் எடுத்து வச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணணும். கொஞ்சம் அப்பப்போ இந்த சைடில் கொஞ்சம் பார்த்துக்கணும், தண்ணி சூடாகுதான்னு. வீடியோ பார்த்துக்கின்னு இருக்கும்போதே எனக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கொஞ்சம் அழுத்துங்க. நான் பண்ணுற சமையல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னா
வீட்டுக்கு வாங்க.
வீட்டுக்கு வாங்க. இதே மாதிரி நான் சாப்பாடு செஞ்சு உங்களுக்கு நான் போடுறேன். இது வந்து இவ்வளோ இந்த சொராவுக்கு வந்து இது வந்து 1 கிலோ சொரா. இது இந்த 1 கிலோ சொராவுக்கு வந்து 7 வெங்காயம் போட்டால் சரியாக இருக்கும். இந்த கொதிக்கிற டைமில் இந்த சொரா எடுத்து நம்ம இதில் போடணும். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தவுடனே தட்டை போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து பார்த்தோம்னா தோல் எல்லாமே நமக்கு வழிஞ்சு வந்துடும். அதில் மீதி இருக்க வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். 4 பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது சென்டரை கீற்று போட்டு உங்களால் எவ்வளோ பொடிசாக கட் பண்ணுமோ கட் பண்ணுங்கள். முழுசாக கூட போடலாம். பச்சை மிளகா வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோம்னா அந்த சொராவோடு சேர்த்து சாப்பிட்லாம். ஏன்னா காரம் நம்ம மிளகாத்தூள்லாம் போட மாட்டோம். வெறும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் பெப்பர் போட்டு மட்டும் தான் போட போகிறோம். இப்போ கருவேப்பிலை
கருவேப்பிலலாம் கட் பண்ணுவாங்களா என்ன?
ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் அந்த சொரம் ஆகிறதுக்குள்ளே.
இந்த பாருங்க, இந்த மாதிரி வரும் தோல் சுத்தணி பட்டோன்னே.
இதுக்கு பேர் தான் தோலை உரிக்கிறதா?
வண்டி போட்டு விட்டு கொஞ்சம் கலரி விடுங்க. இந்த தெரிந்தா தெரிந்தா
ம்.
வருதா? வரல?
வருதுமா.
ஆ,
ஏன் தோலோடு சாப்பிடக்கூடாதா சொரா?
தோலோடு சொர தோலோடு சாப்பிட மாட்டாங்க. குழம்புல போட்டாலும் தோல் எடுத்து தான் குழம்புல போடுவாங்க. புட்டு பண்ணாலும் தோல் உரிச்சு தான் புட்டு பண்ணணும். சொரா அப்படியே சாப்பிட மாட்டாங்க தோலோடு. அது வந்து கொஞ்சம் சொரசொரப்பாக இருக்கும் மேலே. அது சொரசொரப்பு வந்து பிடிக்காது. தோல் எடுத்துட்டோம்னா நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தட்டை போட்டு மூடிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து எடுத்து பார்க்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து இந்த ஜல்லடில் தண்ணி வெடிக்கட்டுறதுக்கு போடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோன்னே இது பண்ணிக்கலாம். இந்த தண்ணி எடுத்து கீழே கொட்டிடலாம். இப்போ தண்ணி வெடிச்சாச்சு. இப்போ மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிக்கலாம்.
சூடு ஆறிட்ட அப்புறம் சுத்தம் பண்ணிக்கலாமா?
ம் ம் இல்லை இல்லை, கொஞ்சம் சூடு ஆறுன பிறகு பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் சூட்டோடு பண்ணிட்டோம்னா தோல் வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி சுத்தம் பண்ணிடும். வேறு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். மீன் சுத்தம் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ சுத்தம் பண்ண மீன் வந்து உதிரி உதிரி ஆக்கிக்கலாம்.
இதெல்லாம் என்னதுமா?
அது நரம்பு, அது அப்படியே போட்டோம்னா வாய்க்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அது எத்துணும். அது இது குழம்புல போடுறாங்கல்ல, சொரா குழம்பு வைக்கிறாங்க பாரு, அப்போ அந்த நரம்போடு கட் பண்ணி போடுவாங்க.
ம்.
ஆனால் எது செஞ்சாலும் மீன் கொஞ்சம் இது மாதிரி தோல் உரிச்சு தான் செய்யணும். சொரா மீனுன்னு கிடையாது, எந்த மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி பக்குவம் வந்து புட்டு பண்ணலாம். இதே மாதிரி வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு இதே மாதிரி குழந்தைங்களாம் மீன் சாப்பிட மாட்டாங்களா, வறுத்தச்சா காரமாக வந்து சாப்பிடாதுங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்க கொஞ்சம் சாப்பிடுங்க.
ம். என்ன மாதிரி குழந்தைங்க சாப்பிடலாமா?
ஆ, சாப்பிடலாம் சாப்பிடலாம். ஒன்று ஒன்று பெருசுங்க சாப்பிடாதுங்க. மீன் கண்டாலே சிலதுங்க பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அதுதான் எவ்வளோ உடம்புக்கு நல்லது தெரியுமா அது. இது கூட வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும்போது உப்பு போடணும். இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் அப்படி லைட்டாக.
வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் முதல் 3 கரண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் வேணும்போது கொஞ்சம் லைட்டாக லாஸ்ட்டில் போட்டு இது பண்ணிக்கோங்க. இது கட் பண்ணி வச்சுன்னா பூண்டு, அந்த பூண்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா ப்ரௌன் கலராக ஆகட்டும். கருப்பில் பச்சை மிளகாய், இப்போ வெங்காயம். ஏன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம், இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கும் போது மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து இப்படி நல்லா இப்படி ஒதுக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். இப்போ சொரா போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியமாக அடுப்பு வச்சுக்கலாம். நம்ம கையில் ரொம்ப பண்ணோம்னா ரொம்ப இதுவாகிடும். இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நம்ம நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் பெப்பர் போட்டோம், இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம். இது மேலே அப்படியே கொத்தமல்லி போட்டுடலாம். இந்த சொரா புட்டுக்கு மிளகா கிள்ளி சாம்பார் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சொரா மீன் குழம்பு வச்சு சொறா புட்டு சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சும்மா வெறும் வயிற்றுல ஒரு தட்டில் வச்சுக்கோ சாப்பிட்லாம். இப்போ இந்த டைமில் வந்து உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கலாம். நமக்கு சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே நல்லா இருக்குது. அதுதான் சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்.
எதனா குறை இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் அந்த குறையை நான் திருத்திக்கிறேன். நான் அடுத்த வீடியோ வந்து மூளையும் முட்டையும் போட்டு எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு நான் வீடியோ போட்டு காட்டுறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.